நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்மொழித்து புதிய பேருந்து நிலையம் தியாகி சுந்தரலிங்கனார் சிலை வரையும் சென்று எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்னன்னா, எங்க தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை இழிவாக பேசியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இரண்டாவது, நாங்கள் முதுகுளத்தூர் ஆத்துப்பாலத்தில் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய சிலையை நிறுவுவதற்காக அனுமதி கேட்டு 3 மாதத்துக்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தோம். அந்த மனுக்கு எங்களுக்கு பதில் வந்தது என்னவென்றால், உங்களுக்கு அனுமதி தர முடியாது, தனிநபர் இடத்திலோ அரசு இடத்திலோ எந்த சிலையும் வைக்க அனுமதி இல்லை என்று முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் தாங்களிடம் மனு கொடுத்தார்கள். ஆனால் தற்போது செல்லூரில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய சிலை அடிக்கல் நாட்டு விழாவும், நாங்கள் எந்த இடத்தில் அனுமதி கேட்டிருந்தோமோ அதே இடத்தில் சுதந்திரப்பட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் சிலையும் வைப்பதற்கு அரசு அனுமதி கொடுத்து அங்கே அடிக்கல் நாட்டுகிறார்கள். நாங்க வந்து எந்த சிலையும் வைக்க வேணாம்னு சொல்லி தர்க்கம் இல்லை. எங்களுக்கு இந்த முதுகுளத்தூரில் வந்து எங்க தியாகியினுடைய பிறந்த பூமி என்பதால் அந்த இடத்தில் சிலை வைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கை இதுதான்.
அந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, விடுதலை போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மணிமண்டபம் கட்டியும் அரசு விழா அறிவித்தும் வந்து அரசாணை பிறப்பித்தது. இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று முதுகுளத்தூர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய குணசேகரன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மட்டுமல்லாது அனைத்து சமூக மக்களிடையுமே ஒரு பெரும் கொந்தளிப்பை உருவாக்கியது. அதை கண்டித்து அதனுடைய தொடர்ச்சியாக அந்த முதுகுளத்தூர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய கீரந்தை வீரப்பெருமாள் என்பவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் நாங்கள் 10 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கிவிட்டு இந்த தென் தமிழகத்தை கலவர பூமியாக மாற்றி விடுவோம், நாங்கள் யாரை நினைத்தாலும் கொலை செய்து விடுவோம் என்று ஒரு கொலை மிரட்டல் விட்டார்கள். இதையெல்லாம் இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக முதுகுளத்தூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களிடம் 11/12/2024 அன்று மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனு மீது நாங்கள் குற்றம் சாட்டக்கூடிய குணசேகரன், சௌத்ரி, இசக்கிராஜா, வீரப்பெருமாள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வழக்கு பதியாத காவல்துறையினர் அவர்களை கடந்த வாரம் நடந்த ஒரு போராட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளே அவர்களை பாதுகாப்பு கொடுத்து இங்கு அழைத்து வந்த ஒரு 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 துர்ப்பாக்கியமான ஒரு நிலை ஏற்பட்டது. நாங்கள் யாரை குற்றவாளிகள் என்று, யாரை சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரானவர்கள் என்று, யார் சாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள் என்று நாங்கள் குற்றம் சுமத்துகின்றோமோ அவர்களை காவல்துறையே முதுகுளத்தூரில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதித்ததை நாங்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை கண்டித்தும் அவர்கள் மீது ஒரு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த ஒட்டுமொத்த ராமநாதபுரம் ஒருங்கிணைந்த அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக முதுகுளத்தூர் தாலுகா தேவேந்திர குல வேளாளர் சங்கத்துடைய தலைமையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திக் கொண்டிருக்கின்றோம்.
ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க நான் ஒரு நியாயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நியாயம் என்னன்னா, கைத்தட்டாங்க கைத்தட்டாங்க, நியாயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அரசு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய கொந்தளிப்பு, இந்த வேகம், இன்னைக்கு எத்தனையோ விவசாய வேலைகள் இருக்கிற நேரத்திலும் இந்த மக்கள் வந்து போராடக்கூடிய நிலைமைக்கு யாரால் தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். என்னைக்குமே தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், இந்த சமூகம் எந்த தலைவருக்கு எந்த அரசு எதை அறிவித்தாலும் எந்த சலுகை கொடுத்தாலும் அதை எதிர்த்ததே கிடையாது. நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கான கோரிக்கையை கேட்டு போராடி இருக்கிறோம் ஒழிய, உங்களுக்கு தெரியும், ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தங்க கவசத்தை கொடுத்தாங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்ததா? இது பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு உலகெங்கும் வாழுகிற மனித நேயத்தை நேசிக்கிற சமூக நல்லிணக்கத்தை நேசிக்கிறவர்களுக்கு நாங்கள் வைக்கிற கேள்வி இதுதான். யாருக்காவது எந்த ஒரு தலைவருக்கும் ஏதாவது ஒரு அரசு மரியாதை செலுத்துகிற போது, அறிவிக்கிற போது தேவேந்திர குல மக்கள் எதிர்க்கவில்லை. மாறாக எங்களுடைய கோரிக்கையை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுவும் நீண்ட நெடுங்காலமாக அரசு விழா கேட்டோம். ஒரு நினைவு நாளை அரசு விழாவை கேட்டோம். ஆனால் பிறந்த நாள் என்று அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மணிமண்டபம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த உலகத்துல இங்க இருக்கிற ஒவ்வொரு ஒரு சாதிய வன்மம் எப்படி இருக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக இதில் நியாயம் யார் பக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காவல்துறை எங்களை வந்து அனுமதி மறுக்குது அப்படின்னா, இங்க ஒரு 9ஆம் தேதி இங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஒரு வழக்கை ஏன் தொடுக்க வேண்டும் அவர்கள்? இமானுவேல் சேகரனுக்கு அரசு விழா அறிவிப்பதற்கு தகுதி இருக்கிறது, மணிமண்டபம் அறிவிப்பதற்கு தகுதி இருக்கிறது என்பதை அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டிருக்கிறது. மாநில அரசுக்கு தெரியும், அவருடைய வரலாறு எல்லோருக்கும் புரியும். இந்த உலகத்துல இந்த நாட்டில் மிகப்பெரிய கொடுமையான ஒரு நோய் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டை அழிக்கக்கூடிய நோய் எது என்று சொன்னால் சாதி. அந்த சாதியத்தை எதிர்த்து போராடிய ஒரு தலைவர் இமானுவேல் சேகரன். இதை விட மிகப்பெரிய தகுதி தேவையில்லை. அதையும் கடந்த அவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர், இந்திய விடுதலை போராட்ட வீரர். அவரை நாங்கள் தலைவனாக பார்க்கவில்லை, எங்கள் இறைவனாக பார்க்கிறோம். இமானுவேல் சேகரனை நாங்கள் தலைவனாக பார்க்கவில்லை, எங்கள் இறைவனாக பார்க்கிறோம் என்றால் எங்கள் இறைவனை நீங்கள் இழிவுபடுத்துவது இந்த சமூகத்தினுடைய மனதை புண்படுத்துகிறது.